எம்மா எம்மா எம்மா.
இல்லை ஏம்பல சும்மா தானே படுத்துருக்க கடை. ஒரு சீரியலை பார்க்கலன்னு எம்மா டொம்மானி சும்மா கடை.
எம்மா, விளம்பரம் தானம்மா போகுது, அதை கூட விடாம பாத்துட்டு இருக்கிறிய. கொஞ்ச நேரம் பேசுங்கம்மா.
இல்லை என்னது?
அம்மா, நானும் சோபியும் சின்ன பிள்ளையா இருக்கும்போது யாரும்மா ரொம்ப சேட்டை பண்ணுவா? ம்
ம் உனக்கு குறையாம அவ பண்ணுவா, அவளுக்கு குறையாம நீ பண்ணுவா. என்ன ரெண்டு பேரும் சேட்டை பண்ணாமலா இருந்துறியே? போ, உங்களை ஒரு வயசோர வளர்க்குறதுல நான் பட்ட பாடு.
அப்படியாம்மா? இப்ப வளர்ந்த பிறகு நான் உங்களுக்கு கஷ்டப்படுத்தாம தானே இருக்கும்.
ஆமா ஆமா, நல்லா கஷ்டப்படுத்தாம இருக்கிறிய. ம் நான் கம்பு தான் எடுக்காத குறை. ஒரு நாள் விடிஞ்சா ரெண்டு பேரும் டெய்லி அடி வாங்குறிய.
தாய் கிட்ட அடி வாங்குறதெல்லாம் கணக்கு வைக்க முடியுமா? அதெல்லாம் விடுங்க. ஆமா, நம்ம ரெண்டு பேரும் இங்க இருக்கோம், சோபிய காணல.
அவ அப்பாட்ட பேசிட்டு இருந்தா, இப்ப வருவா.
ஏன் எதுக்கு வர போறா?
அதான் அப்பா கடைக்கு போனாவ இல்லையா, இப்ப வருவா பாரு.
எப்படிமா இங்க இருந்து சீரியல் தானே பாத்துட்டு இருக்கிறிய, அப்பா அங்க கடை போறது உங்களுக்கு எப்படி தெரியும்?
அதான் இடையில கேட்டு திறந்து சவுண்டு கேட்டு இல்லையாவ, அப்பதான் தெரியும்.
ஓ, இதுதான் கதை கதைன்னு இருந்தாலும் காரியத்துல கண்ணா இருக்கிறதோ?
சும்மா இராம்பல அதையும் இதையும் ஏதாவது கேட்டுக்கிட்டு. இனி அப்பா வந்த உடனே கல்யாணம் வீட்டுக்கு போகணும்.
கல்யாண வீடா? ம், இன்னைக்குமா பத்திலா ஊர்ல இருந்து அடிக்கடி கல்யாண வீடு கல்யாண வீடுன்னு வந்துகிட்டே இருக்கு. எப்படி சோபி வருவாளா இல்ல அவளும் வீட்டுல தானா?
அவ வரல, நம்ம ரெண்டு பேரும் போனோம். அப்பா வந்து அப்பாயும் கூட்டிட்டு போனோம். எம்மா வா மக்களே, அப்பா என்ன கடைக்கா போனாவ? ஆமாம்மா. ஏன் அவனை மட்டும் மடியில கிடத்திட்டு இருக்கிறியே? நானும் வரேன், மடியில வந்து படுக்கேன். மடியில படுக்க போறியா? எட்டு நான் கல்யாணம் வீட்டுக்கு போறேன். இல்லை எலும்பு சுபி எலும்பு நீ
கிளம்ப மாட்டேனே, நீங்க என்ன பண்ணுவீங்க?
மோனை மட்டும் மடியில போட்டு நல்லா கொஞ்சிட்டு இருப்பாவ. நம்ம வந்தோன்னு மட்டும் கோவம் வந்துடும். இல்லை எலும்புல கால் வேதனையா இருக்கு, எலும்புல
எழும்ப மாட்டேம்மா, அவ சொன்னாலும் நான் எழும்பணுமா?
எலும்புன்னு சொல்லிட்டு இருக்கேன், விளையாடிட்டு கிடக்கியான்.
அதுக்கு யானை என்ன பிடிச்சி தள்ளி விட்டிய? ஒரே மிதி. கொஞ்ச நேரம் நான் டிவி அடியில போயிருப்பேன். அவ வார வர என்கிட்ட எவ்வளவு பாசமா பேசிட்டு இருந்திய. எல்லாத்துக்கும் காரணம் இந்த குட்டி தான். இந்த குட்டி வீட்டுல இருக்கேதான் எனக்கே பிரச்சனை. ஏம்மா, இவ நம்ம வீட்டுக்கு வேண்டாமா, பேசாம இவளை எங்க இருந்து குப்பை தொட்டில இருந்து எடுத்தாலும் அதே குப்பை தொட்டில கொண்டு போட்டுட்டு வந்துருவோம்.
ஆமா, என்ன குப்பை தொட்டில இருந்து எடுத்தாவலாம்? டேய் ஒன்ன நம்மள குப்பை தொட்டில இருந்து எடுத்துட்டு வந்தாவ. ஆ, உனக்கே அது தெரியல. நீ சண்டை போடாத விடு நீ.
இவ நம்ம வீட்டுக்கு வேண்டாம், எப்ப பார்த்தாலும் என்கிட்ட சண்டை போட்டுட்டே இருக்கா. என் கூட பிறந்த தங்கச்சி இவ கிடையவே செய்யாது.
ஆமா, இவன் மட்டும் என் கூட பிறந்த அண்ணன். ஒன்ன நம்மள குப்பை தொட்டில இருந்து எடுத்துட்டு வந்தாவ, இல்லைன்னா தவிட்டுக்கு ஏதாவது வாங்கியிருப்பாவ. நீ என்கிட்ட வராத. எந்தாலும் அடி போட்டு மாளுங்க அம்மா, சொல்லி முழக்கவே முடியல. பாரு சுபி, அப்பா வரட்டுன்னா இதுக்கு எல்லாத்துக்கும் ஒரு முடிவு காட்டு.
என்னட்டி ஆ ஊனா அப்பா அப்பான்னு பயங்கரமா பாத்தியா? அப்பா வந்தா பயந்துருவோமா? ஓவரா பேசாதேன்னா.
வார, உன்கிட்ட நான் என்ன பேச வேண்டியது கிடக்கு? உன் வேலை என்னமோ அதை பார்த்துட்டு போல. தொந்தரவு பிடிச்ச பையன், தொல்லை பிடிச்ச பையன்.
அண்ணங்கிற ஒரு மரியாதை இல்லாம இல்லாட்டி பேசிட்டு போறான். இந்த வாரேன். என்ன சப்போர்ட்டுக்கு அம்மா வருவாங்கன்னா அம்மையை காணல. வேண்டாம், சோபிக பக்கம் தான் ஸ்ட்ராங்கு. அப்பா இருக்காவ. ம், நம்ம கொஞ்சம் அமைதியாவே அடக்கி வாசிப்போம், அதுதான் நமக்கு நல்லது. ம்.
ஆளே சண்டைக்கு எங்கெல்லாம் போனா?
ஆஹா, நான் இப்ப சண்டை போடுற மைண்ட்ல இல்ல. மறப்போம் மன்னிப்போம், விடு விடு.
பயந்தங்கோழி பயந்தங்கோழி இதே மாதிரி இருக்கணும்னால சோபி கிட்ட மோதன்னா ஒரு கெத்தம் தைரியமா வேணும்.
அது இருந்தா நான் ஏன் இந்த வீட்ல இருக்க போறேன்? ம், பார்க்கலாம்டி பார்க்கலாம்.
ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நம்ம சேனல் இவ்வளோ தூரம் வளர்ந்ததற்கு உங்க அன்பும் ஆதரவும் தாங்க காரணம். சேனல்ல தினமும் வீடியோ போடுறோம். உங்களோட ஆதரவை இன்னும் கொடுத்துக்கிட்டே இருங்க. கொடுப்பீங்கன்னு நம்புறோம்.